ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to trending samayal. Friends, இன்றைக்கி நம்ம யூஸ்ஃபுல்லான நிறையா டிப்ஸ் பார்க்கலாம். சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து வீட்டில் பூரியெல்லாம் சுடும்போது நம்ம வந்து ஊற்றுற எண்ணெய் வந்து சீக்கிரமாக வந்து காலி ஆயிரும். அந்த மாதிரி எண்ணெய் வந்து காலி ஆகாமல் இருக்கிறதுக்கு தான் இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான டிப்ஸ் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் செய்கிறதுனால உங்களோட எண்ணெய் வந்து நிறையவே நம்ம மிச்சம் பண்ண முடியும். அதிகமான அளவில் நம்ம வந்து எண்ணெய் சேர்க்கும் போது நமக்கு வந்து திரும்ப திரும்ப ஆயில் போட்டுகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் நமக்கு வந்து அதிகமான அளவில் ஆயிலும் வந்து செலவாகும். இதுக்காக பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துருக்கேன். தூள் உப்பு இருக்குல்ல, அது வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து பூரி செய்கிறதுக்கு முன்னாடி அந்த தூள் உப்பை வந்து கொஞ்சமாக அந்த எண்ணெயில் கலந்து விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து பூரி போடும்போது எண்ணெயை வந்து அந்த பூரி இழுக்கவே இழுக்காது. நீங்கள் ஊற்றுற எண்ணெய் வந்து அப்படியே இருக்கும். இந்த மாதிரி பூரி வந்து நம்ம இப்படி போடுறதுனால அந்த உப்பு ஏதாவது அந்த பூரியில் சேருமான்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் வந்து சேரவே சேராது. நம்ம சேர்க்குற உப்பு வந்து அப்படியே அடியிலே வந்து தங்கிடும். பூரி வந்து நம்ம எவ்வளோ வேணும்னாலும் வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெயும் வந்து இழுக்கவே இழுக்காது. நீங்கள் வந்து ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே வந்து நல்ல ஒரு வித்தியாசம் தெரியும். இந்த டிப்ஸை வந்து நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா அதிகமான அளவில் வந்து நம்ம பூரி செய்யும் போது எண்ணெய் செலவாகும் அப்படிங்கிற ஒரு பயம் நமக்கு வந்து வரவே வராது. திரும்ப திரும்ப நம்ம வந்து எவ்வளோ பூரி வேணும்னாலும் இதில் வந்து போட்டு எடுத்துக்கலாம். அதாவது நீங்கள் அந்த மாதிரியான ஏதாவது இப்போ நீங்கள் வடை எல்லாம் செய்கிறீங்க, அந்த மாதிரி டைமில் கூட நீங்கள் இந்த மாதிரி ஒரு டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எண்ணெய் குடிக்காமல் சேர்க்குற எண்ணெய் வந்து அப்படியே இருக்கும். இந்த ஐடியா வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிகினர்ஸுக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ஐடியா பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஒரு ஷேர் கொடுத்து விட்டுருங்க. நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கிற சுவிட்ச் போர்டெலாம் நிறையவே அழுக்கு வந்து அதிகமாக சேர்ந்துருக்கும். இதை வந்து நம்ம அடிக்கடி க்ளீன் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா அதோட கலரே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாதிரி கருப்பு கலரில் மாறிட்டு பார்க்கறதுக்கே ரொம்ப அருவருப்பாக இருக்கும். இப்போ இதை வந்து ஈஸியாக நம்ம வந்து எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து ப்ரஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற இந்த மாதிரி பேஸ்ட்டு தான் வந்து நான் யூஸ் பண்ண போகிறேன். நீங்கள் கோல்கேட் எந்த பிராண்டாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். கோல்கேட்டு, பெப்சோடான்ட்டு எது வேணும்னாலும் எடுத்துக்கலாம். அது கூடவே வந்து கொஞ்சமாக இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பரில் நான் வந்து லைட்டாக தடவி விட்டுருக்கேன். அவ்வளோதான். இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வந்து சுவிட்ச் போர்டு அழுக்காக இருக்குல்ல, அதில் வந்து நீங்கள் அந்த மாதிரி இந்த டிஷ்யூ பேப்பரை மட்டுமே வச்சு நீங்கள் தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா ஈஸியாக உங்களுக்கு வந்து க்ளீன் ஆகிட்டு வந்துடும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்ம இப்படி தேய்க்கும் போதே அழுக்கு வந்து நல்லா விட்டு வருது. எப்போவுமே இந்த மாதிரி சுவிட்ச் போர்டெலாம் வந்து க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்பவே சேஃபாக அந்த ஃப்ளக்கெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு முடிஞ்சால் மெயின் கூட ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து க்ளீன் பண்ணுங்கள். எப்போவுமே சப்பல் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது.
பாருங்கள், எவ்வளோ சூப்பராக பளிச்சுன்னு க்ளீன் ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து வாஷிங் மிஷினில் துணி துவைக்கிறோம் அப்படின்னா வாஷிங் மிஷின் வந்து ஆன் ஆன உடனே ஒரு மாதிரியான பேர்ட் ஸ்மெல் வந்து வர ஆரம்பிக்கும். அது வந்து நம்ம என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சைடில் ஒரு ஃபில்டர் மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. அதை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அதுக்குள்ளே நிறைய அழுக்கு வந்து சேர்ந்துருக்கும். நீங்கள் வாஷிங் மிஷின் வாங்கினதுலேருந்தே இந்த மாதிரி ஃபில்டர் வந்து க்ளீன் பண்ணாமையே வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போவே ஒரு தடவை வந்து எடுத்து பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும். ஆரம்ப காலத்துலேருந்து நீங்கள் துவைக்கிற அழுக்கு எல்லாமே, அந்த துணிகளில் இருக்கிற குட்டி குட்டி டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபில்டருக்குள்ளே வந்து போயிட்டு தங்கிட்டு இருக்கும். இதை நம்ம வந்து கவனிக்காமல் திரும்ப திரும்ப யூஸ் பண்ணுறதுனால தான் அந்த மாதிரியான ஒரு பேர்ட் ஸ்மெல் வந்து நமக்கு வந்து வந்துட்டே இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் மாதத்தில் ஒரு தடவை இப்படி வந்து எடுத்து க்ளீன் பண்ணிட்டீங்க அப்படின்னா வாஷிங் மிஷின் வந்து ரன் ஆகும்போது அந்த மாதிரியான கெட்ட வாடை வந்து வர்றது உங்களுக்கு வந்து ஸ்டாப் ஆகிடும். ஃபஸ்ட்டு அந்த ஃபில்டரை எடுத்ததுக்கு அப்புறமா உள்பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அழுக்கு வந்து அந்த ஒரு மாதிரி சேர் மாதிரி பிடிச்சிட்டு இருந்தது. அது வந்து அந்த மாதிரி பேஸ்ட்டு லைட்டாக வந்து தொட்டுட்டு ஒரு ப்ரஷ் யூஸ் பண்ணி ஃபுல்லாக நான் வந்து க்ளீன் பண்ணி தொடச்சி எடுத்துட்டேன். பாருங்கள் எவ்வளோ அழுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி அழுக்கு வந்து உள்ளுக்குள்ளே சேர்ந்துருக்கும் போது நம்ம திரும்ப திரும்ப நம்ம வந்து துவைச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து ஸ்மெல் தான் ரொம்ப அதிகமாக வரும். வாசனைக்காக நம்ம என்ன தான் வந்து கம்ஃபர்ட் அந்த மாதிரி லிக்விட் ஐட்டம்லாம் சேர்த்தோம் அப்படின்னாலுமே அந்த ஸ்மெல் வந்து ரொம்ப ஹெவியாகவே இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போது வாஷிங் மிஷின்லேருந்து நான் இதை வந்து தனியாக எடுத்துட்டேன். உள்ளுக்குள்ளே ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது எனக்கு இந்த அளவுக்கு தான் அழுக்கு வந்து சேர்ந்துருந்தது. ஏன்னா நான் அடிக்கடி வந்து க்ளீன் பண்ணுறதுனால இந்த அளவுக்கு வந்து சேர்ந்துருந்தது. ஆனால் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வருஷ கணக்கில் இதை வந்து க்ளீன் பண்ணாமே வச்சுருப்பாங்க. அவங்கெல்லாம் அதை வந்து ஓப்பன் பண்ணி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உள்ளுக்குள்ளே அப்படியே நிறைய அழுக்கு வந்து சேர்ந்து அப்படியே அங்கங்கே தங்கிட்டு இருக்கும். இப்போ இது வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு வீட்டில் இருக்கிற நான் விம் லிக்விடு தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். சோப்பு என்ன வேணும்னாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணி அழகாக அந்த மாதிரி ஒரு ப்ரெஷ் வந்து யூஸ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு உங்களுக்கு வந்து க்ளீன் ஆகிடும். மாதத்தில் ஒரு தடவை நீங்கள் இந்த பார்ட்டு மட்டும் நீங்கள் க்ளீன் பண்ணி போட்டிங்க அப்படின்னாலே உங்கள் வாஷிங் மிஷினில் இருக்கிற அந்த ஸ்மெல் வந்து எதுவுமே வராது. துணிகளும் வந்து நல்லா சுத்தமாக உங்களுக்கு வந்து துவைச்சி கிடைக்கும். பாருங்கள், நல்லா ஃபுல்லாக அந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து ஒரு ப்ரஷ் யூஸ் பண்ணி நீங்கள் தேய்ச்சிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து இது வந்து ரிமூவ் ஆகிடும். அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வந்து வாஷிங் மிஷினில் வச்சு செட் பண்ணிட வேண்டியது தான். இந்த ஐடியாவும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மறக்காமல் உங்கள் வீட்டில் வாஷிங் மிஷின் இருந்ததுன்னா இப்போவே வந்து செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக இட்லி மாவு வந்து எடுத்திருக்கேன். இப்போ இட்லி மாவு கூட நம்ம வந்து கொஞ்சமாக ராகி மாவு சேர்த்து ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு குழி பணியாரம் ரெசிபி தான் நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2லேருந்து 3 கரண்டி அளவுக்கு நான் வந்து இட்லி மாவு வந்து எடுத்திருக்கேன். அது கூட ஒரு கரண்டி அளவுக்கு நான் வந்து ராகி மாவு சேர்த்துருக்கேன். அது கூட கொஞ்சமாக தண்ணி வந்து சேர்த்துட்டு நம்ம வந்து குழி பணியாரத்துக்கு எந்த அளவுக்கு மாவு பதமாக கரைச்சி ஊற்றுவோமோ அந்த மாதிரி வந்து கரைச்சிக்கோங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக உப்பு, அதுக்கப்புறம் வந்து இட்லி சோடா தூள் இருக்குல்ல அது வந்து சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி காலையில் அப்படி இல்லைன்னா ராத்திரியில் நீங்கள் வந்து சிம்பிளான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னாலும் உடம்புக்கு ரொம்பவே தெம்பு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு ரொம்ப சிம்பிளாக நம்மளோட பிரேக்ஃபாஸ்ட் வேலையும் வந்து முடிஞ்ச மாதிரி இருக்கும். குழந்தைங்களுக்கும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி வந்து கரைச்சி வச்சுருங்க. கரைச்சி இதை ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் உங்களுக்கு டைம் இருக்கிற வரைக்கும் இதை வந்து அப்படியே ரெஸ்ட்டில் வந்து விட்டுருங்க. இப்போ இந்த குழிப்பணியாரம் வந்து நம்ம ப்ளைனாக அப்படியே வந்து அந்த வெறும் மாவு மட்டும் யூஸ் பண்ணி செய்ய போகிறது கிடையாது. இதில் வந்து ஒரு மசாலா சேர்க்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு வந்து சேர்த்துருக்கேன். இது கூட வந்து கொஞ்சமாக நீங்கள் பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெங்காயம் இந்த மாதிரி எல்லா பொருட்களுமே வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான காய்கறிகள் கூட கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுட்டு இதை வந்து நம்ம அப்படியே அந்த மாவு ரெடி பண்ணோம்ல அதில் கலந்துட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் கிடைக்கும், நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை வந்து சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளையும் சேர்த்து நல்லா அந்த மாதிரி கொஞ்சம் மஞ்சத்தூளும் வந்து சேர்த்துக்கிட்டேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்கும். இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம ரெடியாக எடுத்து வச்சுருக்கிற மாவில் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சில சமயத்தில் நம்ம வந்து டிஃபன் பண்ணணும் அப்படின்னா ரொம்பவே போரிங்காக இருக்கும். ரொம்ப டயர்டாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுற டைமில் இந்த மாதிரி வந்து செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா ஈஸியாகவும் வந்து டிஃபன் வேலை முடிஞ்சிடும். அதே மாதிரி நமக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபுட் சாப்பிட்டா மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு இந்த மாதிரி குழி பணியார சட்டி வந்து வச்சுருக்கேன். உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நெய் வந்து சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா அந்த மாதிரி ஆயில் வந்து சேர்த்துக்கிட்டு ஒரு குட்டி குட்டியாக அந்த அந்த குழியில் எல்லாத்துலேயுமே நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிற மாவை இந்த மாதிரி சேர்த்துட்டு அதுக்கப்புறமா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி விட்டுருங்க. இப்போ அது வந்து வேகிற கேஃபில் நம்ம வந்து சூப்பரான ஒரு காரசாரமான சட்னி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு மிக்சி கப்பில் கொஞ்சமாக மிளகா, கொஞ்சம் தண்ணி, கொஞ்சமாக உப்பு, புளி இதெல்லாம் வந்து சேர்த்துருக்கேன். இது கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெங்காயம், அதுக்கப்புறம் கொஞ்சம் தேங்காய் வந்து எடுத்து வச்சுருக்கேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ நம்ம அதை ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நல்லா ப்ரௌன் கலரில் சூப்பராக உங்களுக்கு ரெடி ஆகிட்டு இருக்குது. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டு ஒரு 2-3 நிமிஷம் விட்டுட்டிங்க அப்படின்னா அந்த ஓரங்களில் ஊற்றின குழி பணியாரம்லாம் பார்த்திங்கன்னா சீக்கிரம் வந்து வேகாது. நடுவில் இருக்கிறது மட்டும் டக்குன்னு நமக்கு வந்து வெந்து வந்துடும். ஸோ அது எல்லாத்தையுமே திருப்பி போட்டு அப்படியே அந்த இடத்தையும் சேஞ்ச் பண்ணி வேக வச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாக அது வந்து வெந்து வந்துடும். இந்த மாதிரி வந்து ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். குழி பணியாரம் வந்து நார்மலாக நம்ம வந்து வெறும் இட்லி மாவை மட்டும் யூஸ் பண்ணி நம்ம செய்கிறத விட இந்த மாதிரி நல்லா கலர்ஃபுல்லாக நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அல்டிமேட்டான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். டக்குன்னு ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியோ டின்னர் ரெசிபியோ நம்ம ரெடி பண்ண மாதிரி இருக்கும். அந்த சட்னிக்கு இப்படி ஒரு தாளிப்பு கொடுத்துருங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி தொட்டு சாப்பிடும்போது நல்லா ஃபில்லிங்காக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு பதிவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.